அண்ணா அண்ணா அண்ணா, கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அந்த தெய்வம் இல்லை என்றால் உலகே இல்லை.
முத்தழகி, உண்மையவா?
அண்ணா,
கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அந்த தெய்வம் இல்லை என்றால் உலகே இல்லை.
கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அந்த தெய்வம் இல்லை என்றால் உலகே இல்லை. உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா, உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா, என் அன்பான அண்ணனும் நீ அல்லவா, உடல் நான் அல்லவா உயிர் நீ அல்லவா, உள்ளம் ஒன்றானது உருவம் இரண்டானது, கடலலை போன்றது நம் வாழ்வில்
உடல் நீ அல்லவா.
உன்னை கண்டேன் அதில் எண்ணம் கொண்டேன், நான் கண்ணை தந்தேன் உனது முன்னே நின்றேன்.
உன்னை கண்டேன் அதில் என்னை கண்டேன்.
உன்னை கண்டேன் அதில் எண்ணம் கொண்டேன், நான் கண்ணை தந்தேன் உனது முன்னே நின்றேன். உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா,
உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா,
உயிர் அல்லவா எந்த மனம் அல்லவா, என் அன்பான அண்ணனும் நீ அல்லவா, உடல் நான் அல்லவா
உடல் நீ அல்லவா உயிர் நான் அல்லவா.
கடலலை போன்றது நம் வாழ்வில்
அல்லவா.
உனக்காக நானும் எனக்காக நீயும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருவரும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
இருந்தாலும் உன்னை நான் ஏன் எதற்காக தெரியுமா?
எதுக்காகண்ணா
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமா?
ஆமாமா, என்ன தெரியுமா?
என்னண்ணா இது? என்ன
நம்முடைய தாய் தந்தை இருவரும் இந்நாட்டின் பொறுப்பை எடுத்து ஒப்படைத்து விட்டு இந்நாட்டிற்கே என்னை மன்னனாக தேர்த்து விட்டார்கள்.
ஒப்படைத்து விட்டு? அப்படியா?
இந்நாட்டிற்கே நான் தான் மன்னன்.
ஐயோ, டேய் ஏண்டா? ஐயோ, என்னடா ஆச்சு? ஏண்டா உனக்கு அறிவு இல்லை உனக்கு?
அறிவு
இங்க வா. அண்ணன் நாட்டிற்கு மண்ணாகி இருக்கிறாமே.
ஆமா தெரியாது உனக்கு.
ஆமா, அந்த அதிசயம் சொல்லவே இல்லை நீ.
நாம நீ உலக அதிசயத்துல இது ஒரு அதிசயமா உனக்கு பேரு?
எது உலக அதிசயம்?
என்னடா
ஆஹா,
நம்மளாம் போய் எலெக்ஷன்ல நின்னு நம்மளால ஜெயிக்க முடியாது.
ஆமா,
இது மாதிரி பவுடர் பூசி நம்ம மன்னர் நம்ம தான் பேசி சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். நம்மளுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, நம்மளுக்கு தோக்க அடிச்சு போடுவாங்க. கூட கூட குழி பேசிட்டு போடலாம் அந்த நாள்ல.
நமக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லாத, மொத்தமா சேர்த்து சொல்லாத.
ஆ
உனக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லு.
உண்மையாவா?
ஏய்,
ஏய்
ஏய், ஏன்னா கீகி தள்ளி சொல்லி போடுறா.
யார் தெரிஞ்சா
யாரு
ஆடி நடக்கிறா? ஓட்டு அதிகம்.
யாரு இவனுக்கா?
ஆமா ஆமா, அது ஒயின் ஷாப் பண்ண போனாதான்.
எப்படிரா போய் சாப்பாடு?
ஆமா,
யாரு இவன்?
என் தம்பிங்க.
உனக்கு தம்பியா?
ஆமா,
ஏண்டா இவன் வயசான மாதிரி இருக்கிறான், நீ அறியாத மாதிரி இருக்கிற.
அதான் தப்பு பண்ணிட்டீங்க நீங்க.
என்ன
நான் முன்னாடி போறேன், எங்க தம்பி பின்னாடி போறான்.
ஏய், அது நான் முன்னாடி போந்த
முதல் யார் ஆடி கிடக்குற? யார் ஆடி கிடக்குறா? எதுக்கு ஆடி கிடக்குற? பேசுறேன்ல, ஒரு அண்ணன் பேசுறான், பேச முடியும் அதுதான் உனக்கு மரியாதை. ஏந்திரு.
அவன் அங்க கை வைக்கிறான்.
அது அப்பப்ப ஆன்ஸ் உள்ள தள்ளுறது.
மூக்கலையா?
முதல் தாரத்துக்கு நான் பிறந்தேங்க, ரெண்டாவது தாரத்துக்கு இவன் பிறந்தாங்க.
சரி, இவன் போறதான்.
அதாங்க அண்ணன் தூம்பினாங்க, அண்ணன் தம்பி.
ஏய், அண்ணன் தம்பி.
ஆமாங்க. மா மன்னர் ஆட்டாருமா அண்ணன்.
அப்படியா?
ஆமா
இத பாருடா, முதல் முதல் நாட்டிற்கு மன்னராக இருக்க அண்ணன்.
ஆமா.
அதனால அவருக்கு ஒரு வெற்றி மாலை நாம் சூட வேண்டும்.
ஏ பலே.
அதனால முதல் முதலிலே அண்ணனுக்காக ஒரு மாலை தொடுத்து வர வேண்டும்.
ஆமா ஆமாங்க.
இப்போது நாட்டின் நகரம் வந்து என்ன பேசுகிறாய் என்று கேட்டுவிட்டு மலர் வனச் சென்று மலர் மாலை தொடுத்து அண்ணனுக்கு வந்து அணிவிக்கணும்.
வந்து ஆமாங்க. ஆமா, அணிவிக்க வேண்டும் வெற்றி மாலை.
அதுதான் என் விருப்பம். ஆமா
ஆமாமா
தங்கா, உன்னுடைய ஆசைக்கு தடையே கிடையாது. நீ உரைத்த பிரகாரமே மலர்களோட சோலைக்கு சென்று அழகாக அடிப்படை விட்டு மலர்களுடைய தாரமாக கொடுத்துவா.
ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரம் வாடா.
ஆமாமா.
கபடி ஆடிங்கிறான்.
கபடி ஆடுறாங்க இப்ப.
டேய், இத பார், இதை விட சந்தோஷமே கிடையாது.
ஆமா.
அதனால மலர்களெல்லாம் பறிக்கணும்.
பலே
சீக்கிரம் ஆகட்டும், போகலாமா?
போ.
டேய், பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஆ
ஊரெங்கும்
ஓ, பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
அப்பதான் வந்து
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், குயில்கள் பறந்து ஆட, நெஞ்ச பறந்து பறந்து ஓட, உருவாசம் தென் வாசம், இனிமேல் எங்கும் சந்தோஷம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆடே, சின்ன குயில்கள் பறந்து பாடு.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் நமக்கென கிராம தேவனே.
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தால் கிடக்கிற காமதேவதை.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் நமக்கென கிராம தேவனே. செம்மாங்கையோ திருக்கூத்தையோ நினைத்தால் நமக்கென வாழும் நாள் வரை. நினைவுகள் பாடி மனதினில் ஆடி இந்த மாருதம் வீசுது, இங்கே மாருதம் பேசுது.
ஆ, ஓ, பூ மாசம் தை மாசம், ஆ, ஊரெங்கும் வீசும் பூவாசம். கிளிகள் பறந்து ஆட, குயில்கள் பறந்து பாட பூவாசம்.
ஐயோ தூக்குடா, ஐயோ தூக்குடா, ஐயோ
அம்மா.
ஏய், குழந்தை வந்துச்சுன்ற நீ என்ன சொல்ற?
தூக்குடா.
இல்ல வரல.
ஏய், சத்தியமா நான் பார்த்தேன், குழந்தை வந்துச்சு.
இல்ல என்ன?
ஏய், எனக்கு தெரியாத குழந்தை வந்துச்சுடா.
இல்ல
டேய்,
என் வயிறுலாம் வலிக்குதுடா.
என்ன
ஐயோ
கரடு குழம்பு சாட்டியா?
கருவாட்டு கோயம் சாப்பிட்டாங்க, சூட்டை கிளப்பிட்டு சாப்பாது.
ஐயோ என்னன்னு தெரியலையே.
ஒரு வாரம் கருவாட்டு குழம்பு சாப்பிட்டாக்கா சூத்த கம்பிக்கு
ஆமா, யாரா ஜாத்திரா என்னன்னு கேளு.
என்ன அம்மா?
டேய் ஐயோ
கேள்றா.
ஐயோ ஐயோ பேதி ஆயிடுச்சுப்பா.
என்னதுடா?
டேய்
டேய்,
ஐயோ
நல்லபடியா கேள்றா.
டேய்
என்னம்மா?
ஐயோ
ஐயோ பீராவில துணி மாட்டேங்குது பாத்து.
டேய் இங்க வாடா.
டேய், உன் தம்பிக்கு தான் அந்த சமாசாரெல்லாம் தெரியும், என்ன தெரியல.
போடா போய் பாருடா. என்னன்னு தெரியல.
டேய்
ஏமா,
தூக்கி காட்டுது பாருடா பாப்பா.
ஐயோ, என்னடா கோழி அறுத்து விட்ட ரத்தம் மாரி அப்படி அப்படி தொங்குது, மொத்த திட்டாக்குது.
ஐயோ
ஏய் எனக்கு இந்த துணி வேணாம்.
இதோட நீ உள்ள போக கூடாது, சின்ன மணியை தான் உக்காரணும்.
ஏய்
ஏன்
உள்ள போனாக்கா பானை சட்டி குமிரி போடும்.
வான செஞ்சு
ஆமா,
என்னதான் ஆச்சியா?
டேய், குழந்தை வயசுக்கு வந்துட்டு.
வயசுக்குன்னு வரலப்பா, தொடச்சிக்கின்னு வந்துக்குது. பெரிய பொண்ணு ஆயிடுச்சா? மா <laughs> நீ லோடு லாரி ஆயிட்டமா?
டேய்,
ரோடு
இந்த விஷயத்த அவங்க அண்ணன் கிட்ட போய் சொல்றான் முதல்ல.
அவங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லு.
டேய் ஏய் இது வேணாம்.
அதாவது கொடு,
ஏதா
அந்த துணி அவுத்து கொடுறா.
அந்த துணியை கொடு.
இதுயா? ஐயோ நான் பேண்ட் நான் எப்படி அது கொடுக்க முடியும்?
டேய், அவுத்து கொடுறா குழந்தை.
ஏன் நீ அவுத்து கொடு.
ஐயோ, இது வந்து தீட்டு தடுக்க ஆயிடும்.
ஐயோ.
சரி, அவங்க அண்ணன் போய் சொல்லணும்.
ஆ அப்படியே அப்படியே வாமா,
ஓடியா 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 ஓடியா, வாடா வாடா வாடா.
வா வா வா.